அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசியில் இது நாள் வரை உச்சம் பெற்று பயணம் செய்த சூரிய பகவான் இன்று முதல் ரிஷப ராசியில் இடப்பெயர்ச்சி அடைந்துள்ளார். சூரியன் ரிஷப ராசியில் நுழையும் மாதமே வைகாசி மாதமாகும். இந்த வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது, அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரியனின் சொந்த வீடு சிம்ம ராசியாகும். 10ஆம் வீடு என்பது தொழிலை குறிக்கும். சூரியன் தனது சொந்த ராசிக்கு 10ஆம் வீடாகிய ரிஷபத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலமே வைகாசி மாதமாகும். அரசனுக்கு உரிய கோளாக கருதப்படும் சூரியன் உழைப்பிற்கு உரிய வீட்டில் அமர்வதால் அரசன் முதல் சாமானியன் வரை அனைவருமே உழைக்க வேண்டிய காலமாகும். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தும். சுக்கிரன் ஆட்சி செய்யும் வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதமாகும். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குகிறது. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சரிக்கும் காலமாகும். வைகாசி மாத பிறப்பு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்கின்ற வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதமாகும். இந்த வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான திருமண வீட்டில் சூரியன் சஞ்சாரிப்பதால் சூரியன் அவ்வளவு சிறப்பாக பலன் தரும் என்று சொல்ல முடியாது. குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளால் வாக்குவாதங்கள் பெரியதாகலாம். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை விட்டு கொடுத்து போவது நல்லது. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய வணிகத்தை தொடங்க வேண்டும் அல்லது புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றால் பணியிடத்தின் விரிவாக்கம் இருக்கும். இந்த காலத்தில் அனுகூலமும் இருக்கிறது. மேலும் குருவின் பார்வையும் விருச்சிக ராசியின் மீது விழுகிறது. சம சப்தமஸ்தனத்தில் குரு பயிற்சி வருவது கடந்த காலங்களில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் போக்கும். கடந்த ஒரு வருடமாக விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீடான ருணரோக சத்ருஸ்தனத்தில் மறைவிடத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது 7வது வீட்டில் உள்ள உங்கள் ராசிக்கு நேர் எதிர் ராசியில் பயிற்சியாகிறார். குருவின் பார்வையும் விருச்சக ராசியின் மீது விழுகிறது. சமசப்தமஸ்தனத்தில் குரு பயிற்சி வருவது கடந்த காலத்தில் இருந்து வந்த இன்னல்களை எல்லாம் போக்கும். குரு பகவான் 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டிற்கு பயிற்சியாவது கடந்த காலத்தில் இருந்து வந்த அனைத்து விதமான நேரடி மற்றும் மறைமுக எதிர்ப்புகளை காணாமல் போக செய்யும். பணவரவும் அதிகரிக்கும்.
குடும்ப தேவைகள் மிக எளிதில் பூர்த்தியாகும். குடும்பத்திற்காக ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தினர்கள் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவி உறவு வலுப்படும். திருமணமாகாமல் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சேமிப்புகளும் அதிகரிக்கும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி இரட்டை யோகத்தை கொடுக்க இருக்கிறது. முதலாவதாக விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீடான நேர் எதிர் வீட்டில் ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பது என்பது மிக மிக சாதகமான அமைப்பாகும். இரண்டாவதாக குரு பகவான் நேரடி பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பது வாழ்வில் எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வளர்ச்சிகளையும் மேன்மைகளையும் கொடுக்கும். விருச்சிக ராசி உங்களது 3ஆம் வீடான முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுவது மிக சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறது. 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்வையிடுவது வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். எல்லா முயற்சிகளிலும் பரிபூர்ணமான வெற்றியை பெறுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களில் வளர்ச்சியும் விரும்பும் மாற்றத்தையும் மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு நிறைவையும் கொடுக்கும். மேலும் நீண்ட நாட்களாக சரியான வரன் அமையாமல் திருமணத்திற்காக காத்திருக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது கண்ணிமைக்க கூடிய நொடியில் திருமணமும் கைகூடும். மகிழ்ச்சியான வாழ்வும் அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களிலுமே சாதகமான மாற்றத்தை விரும்பும் விஷயங்களை கொடுப்பதால் பெரியதாக எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்பட வேண்டும் என்று எதுவும் இல்லை. இருப்பினும் சனி பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்பட்டால் கூட அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் விட்டு கொடுத்து போவது நல்லது. மேலும் மிக மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கும். குடும்பத்தை அழகாக வழிநடத்தியும் செல்வீர்கள். பொருளாதாரம் மேம்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டு கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடத்துவீர்கள். சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். சொத்துக்கள் வாங்குவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். கணவருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் சுமூகமாக செல்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு இது யோகமான அமைப்பாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பொறாமைகள், போட்டி, தடைகள் உள்ளிட்டவை நீங்கி நினைத்ததை சாதிக்கும் வாய்ப்புகளை பெறுவீர்கள். இதுவரை முதலீடுகளில் இருந்தே பெரிய லாபம் கிடைக்காமல் இருந்தால் இந்த ஓராண்டு காலம் மிகப்பெரிய எதிர்பாராத அளவு லாபத்தை ஈட்டுவீர்கள். அலுவலக வேலை, தொழில் வியாபாரம் என்று எந்த வேலை செய்பவராக இருந்தாலுமே அலைச்சல், டென்ஷன் அனைத்தும் குறைந்து நிம்மதியாகவும் முழு ஈடுபாட்டுடனும் செயல்படுவீர்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத வேலையை கூட நீங்கள் மிக சுலபமாக செய்து அனைவரின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். விரும்பிய இடமாற்றம், வேலை மாற்றம், பதவி உயர்வு தானாக வந்து சேரும். அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வில் பொற்காலமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதால் இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இப்பொழுது விலகும். அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை தேடி வரும். வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், தொழில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை என்ற கனவெல்லாம் நனவாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். 4ஆம் இடத்து சனியின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏற்பட்டு அதனால் உடல்நிலையில் பாதிப்படைந்து வந்த உங்களுக்கு குருவின் பார்வையால் உடல்நிலை சீராகும். வெளிநாட்டு முயற்சிகள், கூட்டுத் தொழில்கள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான எண்ணங்களும் நிறைவேறும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்கும் ராசிநாதன் மறுபக்கம் லாபஸ்தன கேதுவால் யோகம் என இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் 4இல் சஞ்சரித்து அவரது 10ஆம் பார்வையால் உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியாக நெருக்கடிகளை அடைந்து வரும் உங்களுக்கு இனி விடுதலை உண்டாகும். நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் நீங்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல்நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகளும் வெற்றியாகும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இதுவரை நீங்கள் அடைந்து வந்த சங்கடங்கள் விலகி விடுதலை கிடைக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகள் வழங்க பிற்பகுதியில் ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க உள்ளார். புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது என உங்கள் எதிர்காலத்திற்கு உரிய நன்மைகளை எல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். குரு பகவானின் பார்வைகள் லாபஸ்தானம் ராசிக்கு உண்டாவதால் பொன்னும் பொருளும் சேரும். நெருக்கடிகள் விலகும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த தடைகளும் நீங்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றியாகும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வழக்குகள் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதன் மூலம் லாபம் காண முடியும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான கல்வி ஆசைகளும் பூர்த்தியாகும். மேலும் பரிகாரமாக தேய்பிறை சதுர்த்தி என்று விநாயகர் வழிபாடு செய்வதும், ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் காளிக்கு நெய் தீபம் ஏற்றுவது, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்யவும்.
மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 7ஆம் தேதி காலை முதல் 9ஆம் தேதி மதியம் வரை. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.